போச்சே மேடம், நிப்பாட்டுக்கு இப்போ ஒன்றும் செய்ய முடியாது, எல்லாம் போச்சு. கட்டுறீங்க, நாலஞ்சு கை கட்டுவாங்க மேடம். என்ன பண்ணி வர போதே சொல்லுங்க மேடம். கட்டிருக்கீங்களா?
ரிமூவ் பண்ண நல்லா இருக்கு சார்.
ஆமாம் பார்த்தேன் மேடம். சொல்லுங்க மேடம்,
நானும் பண்ணி நீங்கள் பண்ணிருக்கீங்க.
நீங்கள் எவ்வளோ கயிறு கட்டிருக்கீங்க?
Yes, you remove sir
remove. அப்புறம் எஸ், ப்ரொடெக்ஷன் பொம்பளைங்களுக்கு.
அதுக்கப்புறம் கேட்டால் ஒரு 1000 மைல்ஸ்.
மேடம் இப்போ என்ன காமிங்க மேடம், பொம்பளைங்க இருக்காங்க சரியா? உங்களுக்கு மாதம் வலி இருக்கு, கோயில் போக முடியுமா? அது உங்க ப்ரொடெக்ஷன். கோயில் போகக்கூடாது, உனக்கு மாத விழா ரத்தம் வருது. ஏன் மேடம்? உள்ளுக்கு வந்து ரத்தத்தை குடிக்கும், அது உங்க ப்ரொடெக்ஷன் மேடம். சுடுகாடு போகக்கூடாது, ஏன் போகக்கூடாது? அதான் ஆத்மா கூட வந்துடும். நீங்களாம் ரொம்ப இமோஷனல் ஆகுங்க ஆளுங்க. ஆமாம் மேடம், இது உங்கள் ப்ரொடெக்ஷன். ஆனால் இப்போல்லாம் ஜீன்ஸ் போட்டு போகுதுங்க எல்லாம் பிள்ளைங்களாம். என்ன மேடம்? ஆமாம் மேடம், ஸ்டைலாக போகிறாங்க, வந்து பிடிக்கும். This is your protection. அதான் கேட்பேன், ஏன் கோயில் போகக்கூடாதுன்னா ரத்தம் வருது. அந்த டைமில் வந்து you attract, ஒரு அட்ராக்ட் சோல்ஸ் அட்ராக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் போறீங்க மேடம், அம்மன் கோயில் சொல்லுங்க, அம்மன் கோயில் உள்ளுக்கு யார் மேடம் இருக்கா? பொம்பளை தானே, பொம்பளை சாமி தானே, ஏன் போகக்கூடாது? தப்பா கேட்டேன் madam?
இல்லை sir, correct.
Yes. So no protection for you, remember this. எல்லாம் அந்த காலத்தில் தெரிஞ்சு தான் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. தாலி, பொட்டு, டபுள் பொட்டு. என்ன மேடம்? இப்போ எல்லாம் ஆளுங்க சின்ன கச்சிதமாக போடுறாங்க, தெரியாத கச்சிதமாக தெரியக்கூடாது. அந்த காலத்துல பெரிய ஒரு அதில் வைக்க மாட்டாங்களா? சில பேர் அவ்வளோ பெரிய பொட்டு போடுவாங்க. நான் டேய், நான் உண்மையிலே கல்யாணம் பண்ணாங்கன்னா ஒரு ப்ரொடெக்ஷன் தான் உங்களுக்கு. ஆமா இல்லையா மேடம்? ஏன் இதெல்லாம் உங்கள் ப்ரொடெக்ஷன் மேடம், வேற ஒன்றும் இல்லை. மொத்தமாக லஸ்ட்ஃபுல்லாக பார்க்கக்கூடாது. லஸ்ட்ஃபுல்னா எப்படி மேடம்? லஸ்ட்ஃபுல்னா ஒரு காமமாக பார்க்கக்கூடாது. கல்யாணம் பண்ணுவோம் அழகாக இருப்பாங்க மேடம், அவன் கண்ணில் படுது, எத்தனை கண்ணில் படுது, அவன் எப்படி ஃபீல் பண்ணுறான்? அப்படியே பாடுறா, நிறைய பாடுறா, எப்படி பாடுறா, நம்மள படத்தை பார்த்தாலே வர்ணிக்க தேவையில்லை மேடம், சரியா? அந்த மாதிரி பொட்டு வைக்கும் போது கல்யாணம் பண்ணுறாடா டேய் விடுங்கடா, அவன் போயிடுவான், ஒதுங்கிடுவானுங்க. ஆமாம் இல்லையா மேடம்? இதுதான் உங்கள் ப்ரொடெக்ஷன். சரியா சார்? இந்த கயிறுக்கெல்லாம் ப்ரொடெக்ஷன். ஆனால் உண்மையில ப்ரொடெக்ஷன் இருக்கா? நீங்கள் மாறினா அது உங்கள் ப்ரொடெக்ஷன். ஸோ முஸ்லீம் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க? அவங்க லேடிஸை ஃபுல்லாக மூடிடுவாங்க. உள்ளுக்கு ஆம்பளை பொம்பளையும் தெரியாது. ஆமாம் இல்லையா மேடம்? ஃபுல்லாக மூடுவாங்க, வாரம் பார்க்கக்கூடாது. ஆமாம், அப்படி இங்கே வரையும் பார்த்துக்குவாங்க, சில இப்படி கூட மூடிடுவாங்க. ஏன் சில கண்ணு பண்ண அதெல்லாம் பியூட்டி. இப்போ மாஸ்க் போடுறாங்க, யாராவது யாருன்னு தெரியுமா மேடம்? யார் அது மாஸ்க் போடுறாங்களா? ஆ, பேங்கில் திருடுவ மாஸ்க் தான் போட்டு போவோம் மேடம்.
அந்த மாதிரி சார் மஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட், ப்ரொடெக்ஷன் இருக்கு, ஆனால் real protection come from inside you. உங்கள் உள்ளேக்கு தான் அந்த ப்ரொடெக்ஷன் வரணும். அன்பு, பாசம் எல்லாம் நீங்கள் நல்லதை செய்ய செய்ய madam, something will come and protect you. அவ்வளோதான். ஓகே மேடம், புரியுதுங்களா? சரி, இந்த தாலி பிரச்சனை இல்லை, இது வயிறு பிரச்சனை. நேற்று தாலி பிரச்சனை, ஆமாம் இல்லையா மேடம்? நேற்று தாலி நெகட்டிவ் வந்துச்சு. அவன் வந்தாங்க, நான் சொன்னேன் நீங்கள் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு வாங்க பண்ணலாம் சொன்னேன். போயிட்டாங்க. மேடம் ஏன் நிற்கிறீங்க? போய் உட்காருங்க. ஓகே, உட்காருங்களா? சரி சரி.